அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நேத்து வந்து சுட்ட கறி போட்டிருந்தேன். அது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மீன் வந்து எப்படி குழம்பு வைக்கிறது, எப்படி வறுவல் வறுக்கிறது அப்படிங்கறத பார்ப்போம். அதை விட என்னன்னா, நம்ம நான் வந்து ஆத்துக்கு பக்கத்துல இருக்கிறதுனால, கல்லணை பக்கத்துல இருக்கிறதுனால நம்ம வந்து எப்படி மீன் வாங்கலாம். இங்க வந்து எடை கணக்கெல்லாம் கிடையாது, கூர்ல தான் வந்து மீன் வச்சிருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட நம்ம எப்படி கேட்டு மீன் வாங்கலாம் வாங்குறதையும் பார்ப்போம் நம்ம. அதுக்கப்புறம் அந்த மீனை எப்படி நம்ம வந்து அலசலாம். நம்ம வந்து ஒரு சிலர் வந்து மீன் ஐயோப்பா மீனை வாங்கி நம்மளால அலச முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால மீனை வாங்கி அலசுறதுலாம் ஒரு பெரிய வேலையே கிடையாது. ஆஹ் எவ்வளவு மீனா இருந்தாலும் நானும் செத்த நேரத்துல அலசிடுவேன். அது சில விஷயங்களை எங்க மாமியார் எங்களுக்கு எனக்கெல்லாம் கத்து கொடுத்தது. அவங்க வந்து செய்யும் போது அப்படிதான் செத்த நேரத்துல குழம்பு அலசிடுவாங்க, மீன் குழம்பு வச்சிருவாங்க, வறுத்துருவாங்க. அப்புறம் தலை ஆஹ் தலை வெட்டுறது, கோழி அறுக்கிறது, இந்த விஷயம்லாம் ஒண்ணு ஒண்ணு நான் அவங்கள பார்த்து தான் எல்லாமே அதெல்லாம் நான் வந்து கத்துக்கிட்டேன். அந்த மாதிரி மீன் எப்படி அலசுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கும் அதை எவ்வளவு சுலபமா அந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையும் சொல்றேன். அப்புறமேல அதை செஞ்சுட்டு நம்ம மீன் குழம்பு மீன் வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம என்னன்னா, வாங்க நம்ம வந்து கல்லணைக்கு போவோம். கல்லணையில போய் மீன் வாங்குறத எப்படின்னு பார்ப்போம். அப்படியே வந்து நம்ம மீனையும் வாங்கிட்டு அப்படியே சிம்பிளா கொஞ்சமா நம்ம வந்து கல்லணையும் உங்களுக்காக, ஏன்னா இந்த வருஷம் கல்லணையை சுத்தி பார்க்க எப்போதுமே போயிருவோம், நம்ம வீடியோ போடுவோம், ஒன்றும் போடல. உங்களுக்காக ரொம்ப சுருக்கம் விரிவா இல்லாம சுருக்கமா கல்லணையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இப்ப நம்ம வந்து கல்லணைக்கு வந்துட்டோம். தண்ணி எவ்வளவு அளவு இருக்குன்னு பாருங்க. தண்ணி வந்து ரொம்ப நிறையா தான் இருக்கு. உம் கடல் மாதிரி அலை எப்படி இருக்கு பாருங்க. ஆமா, தஞ்சாவூருக்கு போறது ஒவ்வொரு ஆறுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. பாலாறு, வெண்ணாறு இதெல்லாம் இருக்கு. அந்த சைடு இருக்கு பாருங்க, அந்த ஊதா கலர்ல தெரியுதுங்களா, அது வந்து இன்னொரு கல்லணைக்கு அந்த பக்கம் போறது. நாலு வழி இருக்கு இந்த கல்லணைக்கு வரும்போதே. அது வந்து அந்த சைடு திருவனைக்காலோட வர்றது அந்த கல்லணை. இந்த சைடு நாங்க வர்றது வந்து செர்க்கார்பாளையத்தோட. அப்புறம் இன்னொரு வழி திருவெறும்பூரோட ஒரு வழி. அப்புறம் அரசங்குடி நடராஜபுரத்தோட போறது ஒரு கல்லணை. நாலு கல்லணை வழியா இந்த ஊருக்கு வந்து வரலாம் கல்லணைக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கல்லணைக்கு வந்துட்டோம். நீங்களும் கல்லணையில வந்து மீன் வாங்குறதா இருந்தா கல்லணைக்கு இந்த சைடு திருவெறும்பூருக்கு வர வழியில, திருவெறும்பூர் செர்க்கார்பாளையத்துக்கு வர வழியில பஸ் பஸ் ஏற இடத்துல இந்த ரவுண்டானத்துல மீன் இருக்கும். உயிரோடைய பிடிச்சி, பஸ் ஸ்டாப்ல தான் உயிரோட பிடிச்சி இங்க வந்து மீன் விற்பாங்க.
அதான் பஸ் ஸ்டாப்பு.
நமக்கு தேவைக்கு தகுந்தாப்புல நம்ம எவ்வளவு காசோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து வாங்கிக்கலாம். நூறு ரூபாயில இருந்து கூட கொடுப்பாங்க, நம்ம அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வாங்கிக்கலாம்.
ரெண்டு கூறு தான் இருக்கு, எடுத்துட்டு போங்க. கூறு இரநூறு இரநூறுவா. இருக்கிற மீன் அள்ளி போட்டு தண்ணி
இந்த ஜிலேபி வந்து சின்னதா இருந்தாலும் மீன் நல்லா வறுக்கிறதுக்கா இருந்தாலும் குழம்பா இருந்தாலும் நல்லா ருசியா இருக்கும்.
ரெண்டு கூறு தான் இருக்கு, கொடுத்துருக்க. இரநூறுவா இரநூறுவா.
விரால் இது, இது விரால்.
எது இதாயா? அது எப்படி தண்ணி அள்ளுவேன்? இதை மிதிச்சு மிதிச்சே நகர்த்திக்கிறீங்க. இந்த ஓரத்துல மிதிச்சு மிதிச்சே நகர்த்தி உங்களுக்கு இழுந்து வந்துடும்.
இது கெண்டை மீன் நடுவுல இருக்குது.
எப்ப உங்களுக்கு என்ன அது கஷ்டமா இருக்கு?
இது கொக்கு மீன். கொக்கு மீன் எடுத்துவா.
வர்றது உழுந்துருது.
இதை தட்டி தான் உழுவுதுவோ, அதெல்லாம் நல்லா தான் போடுவோம்.
இதுதான் கொக்கு மீன். பெரிய ஜிலேபி, இது கெண்டை மீன்.
அந்த பொடி இருக்கா இல்லையா?
இப்படிதான் வச்சிருப்பாங்க. எடைக்கு வைக்கலாம் ஒரு மீனை கட்ட உயிர் மீன்.
இருங்க, கொஞ்சம் அடிச்சு வரோம்.
பொடி.
ஆத்த கண்ணு
இது ஒரு ஜிலேபி இல்லக்கா,
எங்களுக்கெல்லாம் அந்த மீனே பிடிக்காது. அள்ளி எறிஞ்சு வந்து
மரக்கண்ட ஜிலேபின்னு சொல்லுவாங்க.
வாய மூடலாம்.
ஐயா, திருக்காட்டு போது கல்லணையில இருக்கிறேன். கல்லணையில இருக்கேன். அம்மாட்ட கூட.
ஏன் அரைக்கிறேன்? அதை அரைக்கிறேன் இங்க.
இந்த ஆத்து பொடி எவ்வளவு?
நூறு ரூபாயா?
நூறு ரூபாயா? இந்த ஆத்து பொடி நூறுரூவா. அந்த ஜிலேபி இரநூத்தம்பது ரூபா. இந்த இங்கிட்டு இருக்க ஜிலேபி இரநூறுவா. அது ரெண்டும் இரநூறுவா இரநூறுவா.
மரியாதை போய் பொறுக்கி போடு. மூணு
இங்க ஒரு மீன் துள்ளி போறது பாரு.
மீன் எடுத்துருவாங்களாண்ணா?
யாரு
ஓடுதா ஓட ஓட எங்க ஓட ஆசை அம்மா பையனா அம்மே.
யாரு?
நம்ம வீட்டுல இருந்தே கவர் எடுத்துட்டு வந்துட்டோம். அவங்க ஒரு கவர் வச்சு கொடுத்துட்டாங்க.
ரெண்டு கூறு வந்து நானூறுரூவா சொன்னாங்க, ஒரு கூறு இரநூறுவான்னு. நான் நூற்றம்பது ரூபான்னு சொல்லி முந்நூறுரூவாய்க்கு கேட்டோம். அப்புறம் கொடுத்துட்டாங்க மீன். அப்புறம் இன்னும் டப்பில் இருந்த மீனை கூட அள்ளி போட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே அலசுறதா இருந்தால் ரெண்டு கூருக்கு ஐம்பது ரூபா கொடுங்கன்னு கேட்டாங்க. நான் வந்து வீட்டில் அலசிக்கிறதுனால நாங்கள் வீட்டில் அலசிக்கிறோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ வாங்க நம்ம வீட்டில் போய் மீன் அலசிக்கலாம். இப்போ வந்து மீனை வந்து நம்ம வந்து வாங்கிட்டு வந்த மீனை வாங்கி பார்ப்போம்.
மீன்
ம் மீன் துள்ளுது பாருங்க. இது வந்து மரமேறி கெண்டங்குவாங்க. இது வந்து ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா வெளியில கிடந்தாலும் கொஞ்ச நேரம் உயிரை ஆடிட்டே இருக்கும் பாருங்க. இதுக்கு இந்த மீனும் ருசியா இருக்கும். மற்ற ஜிலேபி மீன் மாதிரி இருக்கு, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் பாருங்க. இதுக்கு அதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். இது வந்து மரமேறி கண்டைன்னு சொல்லுவாங்க. இது ஆனால் நல்லா ருசியாகவும் இருக்கும். இந்த கண்டை உயிரோட தான் இருக்கு இதெல்லாம். இப்படி வந்து நல்லா ரெட்டிஸா செகப்பா இருக்கணும். அப்பதான் வந்து மீன் வந்து உயிரோட மீன் இருக்கிறதுன்னு அர்த்தம். இன்னொன்னு அப்பதான் வந்து நல்லா டேஸ்டா நல்லா இருக்கும் குழம்பு. ம் ஒவ்வொரு மீன் பார்த்தாலும் நல்லா அந்த செகு செதில் சொல்லுவாங்க, அது வந்து நல்லா செகப்பா இருக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம எப்படி மீன் அலசுறது, எப்படி நம்ம மீன் குழம்பு வைக்கிறது, எப்படி வறுக்கிறதுங்கிறது வாங்க வீடியோ பார்ப்போம்.
டீ
நன்றி சாமி, சூப்பரு. ஓ டீயை பார்க்கவே கலர்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா எங்களுக்குலாம் வந்து டீ லைட்டா இருந்தா பிடிக்காது, நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தா தான் நல்லா இருக்கும். சூப்பரா இருக்கு, பார்க்கவே கலர்ஃபுல்லா இருக்கு. இது சாப்பிட்டு பார்க்கலாம்.
நான் போட்டு நான் ஏலக்காய் போடாமே போட்டு
இப்போதைக்கு அக்காவுக்கு சக்கரை போட்டு
அர்ஷிதா சூப்பரா இருக்கு டீ. எப்படின்னா ரொம்ப சர்க்கரை கூட இருந்தா நல்லா இருக்காது, அரை சர்க்கரையோட இருந்தா தான் நல்லா இருக்கும். அரை சர்க்கரை இருக்கு, ஏலக்காய் தெரியுது. வேற என்ன இஞ்சி போட்டீங்களா? ஏலக்காய் மட்டும் ஏலக்காய் மட்டும் போட்டுருக்கீங்க. சூப்பரா இருக்கு. ஆனா சூப்பரா சாமி, thank you.
Thank you பெரியம்மா.
நிறைய நீ வந்து கத்துக்கணும் எல்லாம். Okay super.
அவங்க சக்கரை டப்பா எடுத்துக்காங்க.
வந்து மீன் வந்திருக்கு. நம்ம மீன் அப்படி எடுத்துக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து மீனை எடுத்துட்டு நீ பாருங்க, என்கிட்ட சாம்பல் இருக்கு. இப்ப அடுப்பரிக்கிற சாம்பல். சாம்பல் இல்லாதவங்க இப்படி அறுக்கணும். நான் ஃபர்ஸ்ட் வந்து சாம்பல் இருந்தா எப்படி பண்றதுங்கிறத காட்டுவோம். இப்ப சாம்பல் இருந்துச்சுன்னா ஒரு முள்ளு கூட இல்லாம இங்க பாருங்க, இந்த முள்ளை வச்சு இப்ப இப்ப இதை புடிச்சு இப்படின்னு இப்படி மாட்டணும்.
செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியா போயிடும். இப்படி எங்க வீட்டுக்காரர் தான் நல்லா பண்ணுவார் இதை. நான் வந்து இது மாதிரி எடுக்க மாட்டேன். ஒவ்வொரு நாளைக்கு எனக்கு முடியலங்குவேன், அவரு தான் செஞ்சு தருவார். இப்படி இங்க பாருங்களேன், இப்ப இந்த சைட்ல தான் நமக்கு வந்து முள்ளு இருக்கும். ஜிலேபியில நடுவுல ஒரு முள்ளு சைட்ல இருக்கும், இந்த சைட்லயும் இந்த முள்ளும் இருக்கும். இப்ப இது நம்ம ரெண்டையுமே இப்படி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து முள்ளுங்கிறதே இருக்காது, நடுமுள்ளு மட்டும்தான் இருக்கும். அது அழகா நம்ம சதையை எடுக்கும்போது நமக்கு வந்துடும். இது இது மட்டும்தான் எவ்வளவு விரிஞ்சிருக்கு பாரு. இதுக்குள்ள இருக்கிற இந்த வரிசையில இருக்கிற முள்ளு அப்படியே வந்துருது பாருங்க. இப்ப இதே வந்து இப்ப நீங்க வந்து முள்ளு அதனால மழைன்னு இல்ல எதுவும் அறுக்க முடியல அப்படின்னா அப்ப என்ன செய்யணும்னா இங்க பாருங்க, இப்ப இதோட நம்ம அறுத்துற மாதிரி இருக்கும். அப்ப ஒரு சிலது முள்ளு நம்ம ஃபுல்லா எல்லாத்தையும் வேற அறுக்க முடியாதுல்ல, அப்ப இந்த சொர சொரப்போட கொஞ்சம் முள்ளு இருக்கும். ஆனா இதுல லைட்டா முள்ளு இருக்கு, ஆனா இதுல பாருங்க முள்ளு இருக்காது, எல்லாமே வந்துரும்.
ஏலக்காய் இல்லாம
நடுமுள்ளு மட்டும்தான் இருக்கும். இப்ப இதை வந்து எப்படியா இருக்கும்னா இந்த மாதிரியா இருக்கணும்.
போட்டாக்கா இஞ்சி இஞ்சி போடணும்.
அது இது இப்படி அறுத்துட்டு இந்த பாருங்க, இந்த செதில் இருக்குல்ல இதோட இப்படி புடிச்சு, அதே மாதிரி இந்த செதிலோட புடிச்சு இப்படி அறுத்துட்டு,
தூக்கி எங்க போட்டா?
அப்புறம் இந்த இப்படி இருக்குல்ல இது இதெல்லாம் தனித்தனியா இருக்க வேண்டியதில்லை, இதை புடிச்சு அவ்வளவுதான். இப்ப நம்ம உள்ளுக்கு இருக்க இந்த குடலை வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரிதான் மீன் வந்து அறுக்கணும். இப்ப இந்த இதை வந்து அறுக்கிறதுக்கு இதை புடிச்சிட்டோமா, இப்ப இதையும் அடுத்தாப்புல என்ன பண்ண போறோம்னா இந்த மாதிரிதான் அந்த ரெண்டு முள்ளை மட்டும் தான் அந்த சாம்பலை வச்சு நம்ம எடுக்க போறோம். ஏன்னா சாம்பல் இல்லாம எடுக்கிறது கஷ்டமா இருக்கும். ஏன்னா இந்த செதிலெல்லாம் இருக்கக்கூடாது, சுத்தமா எடுத்துடணும். இதுக்கு பிற்பாடு நமக்கு என்ன அலசுறதுக்கு வேலை இருக்கு. இது இப்ப நான் அலசுறது மட்டும் காட்டுறேன். இப்ப இதே வந்து இவர் இந்த மாதிரி நல்லா அப்படி சொர சொரப்பா கல் இருந்துச்சுன்னா நம்ம நல்லா இது புடிச்சிட்டு அலச ஈஸியா இருக்கும். அது கைக்குள்ள விட்டுக்கிட்டு இப்படி நம்ம ஒரு ஸ்லாம் இப்படி. அப்ப நம்ம தலை வந்து கொஞ்சம் வளவளப்பா இருக்கும். அப்ப நம்ம தலையை அப்படி எடுத்துடணும், அவ்வளவுதான். இப்ப சிலாம்புள்ள இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் எல்லாம் அறுத்தாச்சு. நம்ம அந்த செதில்லாம் நல்லா எடுத்துட்டு இனிமேல் என்ன பண்ணணும்னா இது இன்னொரு ட்ரிப்பு நம்ம நல்லா உப்பு போட்டு ஒரு உலசுனோம்னா மீன் வந்து நல்லா வயலட்டா ஒயிட்டா வந்துடும், சூப்பரா இருக்கும். எல்லாமே நான் கிளீன் பண்ணிட்டேன், சிலாம்புலாம் எடுத்தாச்சு. இப்போ உப்பு போட்டு பாத்தீங்கன்னா ஒரு உலசு உலசு வச்சிருக்கேன். இது என்ன நான் வேற குண்டால கொட்டி இப்படி உலசணும். நல்லா இப்படி உலசுனோம்னா அந்த கருப்பா இருக்கிறதெல்லாம் எல்லாம் போயிடும். இப்போ நான் அது மாதிரி உலசிக்கிறேன். உலசிட்டு உங்கள்கிட்ட வந்து மீன் காட்டுறேன் பாருங்க.
இப்போ வந்து மீனுக்கு வந்து உப்பு போட்டுட்டேன். இப்போ பாருங்க எப்படி உலசுறேன். உப்பை கொஞ்சம் போ கல் உப்பு போட்டுட்டு, கல் உப்பு தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்படி நம்ம அப்படி உலசிக்கிட்டே இருந்தோம்னா அந்த மீன் வந்து நல்லா கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற அசடு அழுக்கெல்லாம் எல்லாமே வந்துடும். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு இனிமேல் நல்லா கொஞ்சம் அலசிக்க வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் அலசணும். பாருங்க இப்போ எப்படி இருக்கு பாருங்க, கலராக நல்லா ஒயிட்டாக இருக்கா? இப்படி இருந்தால் தான் மீன் எனக்கும் பிடிக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? மீன் வந்து இப்போதான் நல்லா வெள்ளையாக நல்லா இருக்கு, எந்த இதுவும் இல்லாமல் பாருங்க, நல்லா பியூராக ரத்தம் கித்தம் இல்லாமல் நல்லா உலசியிருக்கேன் பாருங்க. இப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் மீன் நல்லா இருக்கும், வாசனையாகவும் குழம்பு நல்லா இருக்கும். அதனால் வாங்க இப்போ இனிமேல் குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து நம்ம நேற்று வந்து மீனெல்லாம் அலசி ரெடியாக எடுத்து வச்சுட்டோம். நைட்டு நேரம் ஆயிருந்தனால நான் வந்து குழம்பு வைக்கல. இப்போ வந்து மத்தியான சமையலுக்காக இப்போ வந்து நான் காலையிலேயே வந்து சமையல் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து கிராமத்து ஸ்டைலில் எப்படி நம்ம மீன் குழம்பு வைக்கலாம், ஆனால் சிம்பிளாக இருக்கும், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ருசியாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். நீங்களும் வந்து இது மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வந்து மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி இவ்வளோ பெருசு வெங்காயம், அதில் மூணு வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கிறேன். இவ்வளோ பெருசு தக்காளி, அதில் நாலு தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கிறேன். அஞ்சு பச்சை மிளகாய் வச்சிருக்கேன். இது நம்ம வதக்குறதுக்கு தேவைப்படுறது. அப்புறம் வந்து அடுத்தப்பல பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு புளி. இது வந்து நீங்க நயமான புளியா இருந்தா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா புளி ஊற போட்டோன்னே நிறைய ஒரு மாதிரி பந்து மாதிரி ஸ்பாஞ்சு மாதிரி ஆயிரும். அதனால பார்த்தா கரைசினோம்னா நிறைய வரும். இல்லை நீங்க மிக்சியில கூட போட்டு அரைச்சிக்கிட்டோம்னா அந்த ஒரு கொலகொலப்பு தன்மையோட வரும். இப்போ வந்து நம்ம அந்த கொட்டையோட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தோசை புளி இந்த மாதிரி புளியெல்லாம் வந்து ஆஹ் நல்லா புளிப்பாவும் இருக்கும். அதை வந்து நீங்க இவர இவ்வளவு பெருசு ஊற போட்டுக்கலாம். இந்த புளியை நல்லா ஊற வச்சுட்டு நம்ம குழம்பு வைக்கிறோம்னு ஆயிட்டோம்னா புளியை வந்து முன்னுக்கே ஊற போட்டுடணும். ஏன்னா புளி நல்லா அப்படி கொல கொலன்னு இருந்தாதான் நல்லா இருக்கும். புளி நல்லா கரைசும் போது ஊற போட்டுடணும் புளியை. அடுத்தாப்புல வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் அந்த மிக்சி வந்து அதே மாதிரி தேங்காய் வந்து நான் இவ்வளவு பெரிய மூடி தேங்காய் உடைச்சோம்னா மூடி வரும் பாத்தீங்களா, அந்த மூடியை வந்து திருவி அரைச்சிருக்கேன். இதுல கொட்டையா இருக்குன்னு சொல்லிட்டு சரி கொட்டை இல்லாத புளி புளி கொஞ்சம் போட்டுக்கணும்ட்டு சும்மா கொஞ்சமா அந்த இவ்வளவு புளி மட்டும் போட்டு அரைச்சிருக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் திக்னஸா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால இது தேங்காய் அரைச்சிருக்கேன். நான் தேங்காயில வந்து எதுவுமே வேற எதுவும் போடல. உம் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம மீனை வந்து இதுல போட்டுடலாம். சரி ஒரு நிமிஷம்.
ம் மசாலா.
பெரிய நல்லா நிறந்த டீஸ்பூன்ல இது வந்து மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். நாலு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், நாலு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் எடுத்திருக்கேன். சின்ன ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அது வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற வந்தாப்புல மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதெல்லாம் கொட்டிடலாம். இதுக்குள்ள கொட்டிட்டு இந்த புளி தண்ணி கரைசிய ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஊற்றிக்குவோம்.
நம்ம கரைசின புளி தண்ணி வச்சிருக்கிறத எல்லாத்தையும் நம்ம ஊத்திடலாம். போய் ஒரே ஒரு வந்து நம்ம புளியை வந்து கரைச்சி இதுல ஊத்திட்டோம். இப்ப வந்து நம்ம கை விட்டு நல்லா, இல்ல நீங்க கரண்டியில கரைசினாலும் கரைசிக்கோங்க, நல்லா கரைசிடணும். நல்லா கொத்தமல்லி தூளும் மிளகாத்தூளும் நல்லா கரைசுறாப்புல கரைசிடணும், ஒண்ணு சேர்றாப்புல. அப்ப நம்ம அடுத்தாப்புல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரைச்சு வச்சிருக்க தேங்காவை இதுல ஊத்திடலாம். இப்ப வந்து நம்ம தேங்காவையும் அரைச்சி இதுல வந்து சேர்த்தா சேர்த்தியாச்சு. இப்ப வந்து அடுத்தாப்புல நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இப்ப ஒரு கலந்துட்டு இப்ப என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா அடுத்தாப்புல நம்ம அலசி நீட்டா வச்சிருக்க மீனை வந்து எல்லாமே இதுக்குள்ள நம்ம போட்டு வச்சிடலாம். இப்ப வந்து நம் இப்ப நம்ம வந்து மீனை எல்லாத்தையுமே நம்ம இதுக்குள்ள போட்டுட்டோம். நான் வந்து இப்ப மீன் குழம்பு மட்டும்தான் வச்சு வீடியோ எடுக்கிறேன், ஏன்னா நிறைய லென்த்தா போகுது. அடுத்தது நான் வந்து வறுக்கிற மீன் வந்து எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இப்ப இந்த மீன் பாருங்களேன், இப்ப நம்ம மீன் குழம்பு வந்து இப்படி மீன் மேல இருக்கா. இப்ப அதை விட என்ன செய்யணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம வச்சுக்கணும். ம் அவ்வளவுதான். இப்ப எல்லா மீனுமே வந்து தண்ணிக்குள்ள இருக்கிற மாதிரி. இப்ப நம்ம ஏன்னா இன்னும் கொஞ்சம் குண்டான கழுவிட்டு நம்ம வந்து ஊத்துவோம். அதுல நமக்கு வந்து மிளகாத்தூள்லாம் இருக்கிறதுனால இப்ப இந்த லெவல்லயே நம்ம வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாத்தையுமே போட்டுட்டோம். இப்ப இந்த லெவல்ல இருக்கு. இப்ப நம்ம மறுபடியும் என்ன செய்யணும்னா, இதான் மீன் குழம்பு சட்டி. இது வந்து பாத்தீங்கன்னா கேரளாக்கு போகையில சரண் வந்து வாங்கி கொடுத்தான். ஏதாவது வாங்கி கொடுத்தா தம்பி, இது மாதிரி மீன் குழம்பு வைக்கதானே. அப்ப வந்து கேரளால இந்த மாதிரி இதை வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாங்கி கொடுத்துட்டு போனான். அப்ப இந்த சட்டியில வந்து நம்ம போய் அடுப்பத்த வைப்போம். இப்ப வந்து இப்ப இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. நம்ம இனிமேல் வந்து எதுவுமே போடணுங்கிறதெல்லாம் கிடையாது. உடனே வந்து என்னன்னா இப்ப வந்து ரெண்டு பல்லு மட்டும் பூண்டு, நான் இந்த பாருங்க, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ரெண்டு பல்லு பூண்டு. இப்ப நம்ம வந்து கொத்தமல்லி தழை மட்டும் எடுத்து வச்சிருக்கிறேன், இதை அரிஞ்சிக்கலாம். மீன் குழம்பு வைக்கையில மட்டும் எப்போதுமே நீங்க கொஞ்சமா, நிறைய கூட வேணாம், ஒரு நாலஞ்சு ஸ்பூன் இருக்கிற மாதிரி விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணி பாருங்க. அந்த குழம்பு ருசியா அது வேற மாதிரி இருக்கும். இப்ப நான் அதே மாதிரி ஒரு நாலு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊத்திருக்கேன். மேல கடைசியா கொஞ்சம் ஊத்துக்கும் போது வேணா நம்ம எப்போதும் யூஸ் பண்ற நல்லெண்ணெயோ இல்ல கடலெண்ணெய், உங்களுக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்றீங்களோ அதை நீங்க ஊத்திக்கலாம். வாங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்ப நம்ம வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போடுறேன். இப்போ இப்போ வந்து வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நான் வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாலாம் எல்லாம் போட்டேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம எல்லாம் கூட்டி வச்சிருக்கிறத எடுத்து நம்ம வந்து ஊற்றிடுவோம். அது பிற்பாடு இந்த குண்டானுக்காக இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் ஊத்திட்டோம். இப்போ அடுத்த அவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா மாங்காய் போடலாம். மாங்காவே வந்து குழம்போட கூட்டி வச்சு இப்படி போட்டாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் போட்டுட்டு இப்ப லைட்டா உப்பு, காரம், புளி எல்லாம் நம்ம போட்டது கரெக்டா இருக்கான்னு பாக்கணும். ஒரு ம் உப்பு, புளி, காரம்லாம் எல்லாம் கரெக்டா இருக்கு. இப்ப அப்படியே வந்து குழம்பு வந்து கொதிட்டோம். இப்ப வந்து நம்ம குழம்பு இறக்கிட்டு வந்தாச்சு. இப்ப நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குழம்பு பாரு, மாங்காய் கம்மி என்ன வேணும்? ஏரியா ஏரியா சரிம்மா வரேன். சரிம்மா சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாம் பறிச்சு வரேன்.
இரு இரு, நான் நான் தரேன், அம்மா தரேன்.
ம் நம்ம முள்ளெல்லாம் அப்படி எடுக்கிறதுனால நடுவுல பாருங்க நமக்கு முள்ளே இருக்காது.
நாலு ரவுண்டு.
அக்கா சோறு வைங்கக்கா.
இது அவ்வளவும் முள்ளே இல்லை. இதெல்லாம் இந்த முள்ளு மட்டும்தான் இருக்கும். இதே அளவா அப்படி எடுத்துட்டோம்னா போதும், அப்படியே முள்ளு தனியா வந்துடும். அவ்வளவுதான். இந்த முள்ளை தனியா வச்சிடலாம். இதை இப்ப நம்ம சதையை வந்து அப்படியே சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ஒண்ணுமே இல்லை. இப்ப வந்து எப்படின்னா குழம்பு வந்து சூப்பரா இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி நான் சொன்ன அளவுலயே போடுங்க. அதே மாதிரி குழம்பு மீன் கம்மியா இருந்துச்சுன்னா நான் நாலு ஸ்பூனு மூணு ஸ்பூன் போட்டதுல நீங்க ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு நல்லா இருக்கு. ஓகே பாய். அவ்வளவுதான் இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோல வந்து நீங்க உங்களுக்கு ஏதாவது குழம்பு வேணும், என்ன வேணும்னு சொல்லுங்க. நான் அதுக்கு தகுந்தாப்புல நான் உங்களுக்கு வந்து நான் செஞ்சு தரேன், செஞ்சு காமிக்கிறேன். Okay bye.